Hi hello, welcome back to my channel. இன்றைக்கி யூரோப் ட்ரிப்பில் டே 1 and 2 vlog தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி கிளிப்பிங்ஸோடு வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ Switzerlandல நாங்கள் ஃபர்ஸ்ட் போன இடம் வந்து பார்த்திங்கன்னா ஜூரிக். ஜூரிக்கில் நாங்கள் லேண்ட் ஆனோம். அங்கேருந்து ஏர்போர்ட் விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நாங்கள் வந்து ரூம் வந்து புக் பண்ணியிருந்தோம். இந்த ரெசிடென்சியோட நேம் வந்து பார்த்திங்கன்னா ஹயாத் ரெசிடென்சி. ஸோ இங்கே வந்து ரூம் வந்து காம்பேக்டாக இருந்தாலும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. அண்ட் இங்கேருந்து நம்ம எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்தது. ஏன்னா ட்ரெயின் ஸ்டேஷன் வந்து பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து ஈஸியாக எங்கே வேணாலும் போயிட்டு வர மாதிரி அக்சசபிளாக இருந்தது. ஸோ நாங்கள் ரூமை செக்இன் பண்ணிவிட்டு லக்கேஜ்லாம் வச்சதுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு திருப்பி வெளியில் கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா திருப்பி நல்ல மழை தான் வந்து பேஞ்சிட்டு இருந்தது. சரி டின்னர் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், இந்த டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு நான் கொண்டு போயிருந்த ஆனியன் ப்ரீமிக்ஸ் வச்சு அன்னைக்கு டேவை வந்து மேனேஜ் பண்ணியாச்சு. நான் ஆல்ரெடி வந்து என்னென்ன திங்ஸ்லாம் வந்து கொண்டு போயிருந்தேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து டீட்டெயில் வீடியோவாகவே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் யாராவது டூலர்ஸ் இல்லைனா வந்து இன்ஃபான்ஸ் வச்சுட்டு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ட்ரெயின் எடுத்துகிட்டு சூரிக் சிட்டி சென்டர் தான் வந்து கிளம்பியாச்சு. ஸோ அங்கே போயிட்டு சும்மா வாக் பண்ணி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இது அரௌண்ட் ஒரு 6 o'clock இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமுமே ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து லேக் வியூ. ஸோ இந்த லேக் வியூவுமே எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. அண்ட் கண்டிப்பாக இந்த ஆர்கிடெக்சர்ஸ்லாம் இருக்கீங்க அப்படின்னா ஒரு முறையாவது நீங்கள் வந்து ஸ்விட்சர்லாண்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இங்கே வந்து ஒவ்வொரு பில்டிங்குமே அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் இங்கே உள்ள ஒவ்வொரு கார்னர்ஸுமே அவ்வளோ அழகுங்க. என்னால் அங்கேருந்து வரவே முடியல, அந்த அளவுக்கு இதை வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை வந்து விசிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். நாங்கள் இந்த லேக்கை சுற்றி வந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். அந்த பாத்வேல வந்து பார்த்திங்கன்னா இந்த லேக்கில் என்னெல்லாம் இருக்குங்கிறத ஒரு குட்டி ஸ்ட்ரக்சர் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் then இந்த பிரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா லவ் லாக் பிரிட்ஜாக. இந்த பிரிட்ஜ் வந்து என்ன கதைன்னா, இந்த லாக் வந்து நம்ம வந்து போட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா, அதாவது உங்கள் பார்ட்னரோடு வந்து போட்டுட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் லவ் வந்து ரொம்ப நாள், அதாவது கடைசி வரைக்கும் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம டே 2 வந்து பார்த்திங்கன்னா லூசன் சிட்டி வந்து விசிட் பண்ண கிளம்பிட்டோம்.
ஸோ இந்த லூசன் சிட்டியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் பார்த்திங்கன்னா இந்த நியூயார்க் நகரம் சாங் வரும் இல்லையா, அந்த மூவி ஸ்பாட்டுக்கு தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து எனக்கு எது ஸ்பெசிஃபிக்காக பிடிச்சிச்சுன்னே சொல்ல முடியாது, ஏன்னா எல்லா இடமுமே ஒவ்வொரு தனித்தனி அழகு தான். அண்ட் இந்த பிரிட்ஜோட நேம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பல் பிரிட்ஜ். ஸோ இந்த பிரிட்ஜிலேருந்து நான் உங்களுக்கு வந்து இந்த வியூ வந்து காட்டியிருக்கேன்.
இந்த பிரிட்ஜை சுற்றி உள்ள பாத்வேயில் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி மார்க்கெட் மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. Fruits, vegetables, flowers, bakery items இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே வந்து இருந்தது. குட்டி குட்டி ஷாப்ஸாக வந்து இருந்தது. நான் இப்போ இந்த இடத்துலேருந்து அந்த பிரிட்ஜோட வியூ வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. அந்த பாத்வேல நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது நிறையா ஸ்ட்ரீட் ஃபுட்ஸுமே அவைலபிளாக இருந்தது. ஸோ அங்கே நாங்கள் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பன் வெரைட்டிஸே வந்து நிறைய கிடைக்கும். நாங்கள் வந்து ஃபலாஃபல், அதுக்கப்புறமா வந்து க்ரசன்ட் இந்த மாதிரி தான் வந்து வாங்கிக்கிட்டோம். ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி ஹீட் பண்ணி தர சொல்லி வாங்கியாச்சு. ஸோ அப்படியே எங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு சாக்லேட் ஷாப் இருந்தது. சரி உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. பட் இவங்களோட இந்த சாக்லேட்லேயே வந்து நிறைய க்ரியேட்டிவிட்டி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு ஒன்று ஒன்று பார்க்குறதுக்கு. ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே நடந்து போயிட்டு நாங்கள் வந்து போட் ரைட் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த லேக்கில் தான் வந்து அந்த ரைடு வந்து இருக்குது. இந்த ரைடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீங்கள் வந்து சீனரிஸ் வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம ஊரில் போட் ரைடெலாம் வந்து பெருசு இல்லை, பட் ஆனால் இங்கே வந்து அந்த வியூ வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து நம்ம வந்து காக்வீல் ட்ரெயின் எடுத்துகிட்டு நம்ம போன இடம் தான் மவுண்ட் பிலாட்டஸ். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் அண்ட் ரொம்ப புதுசாக இருந்தது. கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மலைகளை குடஞ்சி அதுக்கு நடுவில் வந்து நம்மளை ட்ரெயினில் கூட்டிகிட்டு போகிறாங்கங்கிறது வந்து கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பயமாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த வியூலாம் பார்க்கும்போது நான் ரொம்ப செட்டில் ஆகிட்டேன், கொஞ்சம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மவுண்ட் பிலாட்டஸோட வியூ தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டிகிட்ருக்கேன். இது வந்து சம்மர் டைமில் வந்து நம்ம வந்து போயிருக்கோம். இங்கே வந்து வெதர் வந்து மாறிக்கிட்டே இருக்கும், சொல்லவே முடியாது. இப்போ வந்து லைட்டாக ஸ்னோவாக வந்து தெரிஞ்சிட்ருக்கா, கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபாகியாக ஆயிடுச்சு.
அதுக்கப்புறமா மவுண்ட் பிலாட்டஸ்லேருந்து நம்ம வந்து கேபிள் கார் எடுத்துகிட்டு லூசன் சிட்டி வந்து கிளம்பிட்டோம். ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெதர் வந்து ஃபாகி ஆனதுனால எந்த ஒரு வியூ பாயிண்ட்டுமே வந்து தெரியல. கொஞ்சம் கீழே வந்ததுக்கப்புறமா தான் எங்களுக்கு வந்து லைட்டாக வியூலாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ரைடுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ரெயின் எடுத்துகிட்டு ரெயின்ஃபால் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த ரெயின்ஃபால் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாண்ட்லேயே மிக முக்கியமான ஒரு வாட்டர் ஃபாலாக சொல்கிறாங்க. சுவிட்சர்லாண்டில் மட்டும் இல்லை, ஹோல் யூரோப்லேயே மிக மிக முக்கியமான ஒரு வாட்டர் ஃபாலாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்விஸ் ஆல்ப்ஸில் தொடங்கி சுவிட்சர்லாண்ட், ஆஸ்திரேலியா, ஜெர்மனி இதெல்லாம் தாண்டி நார்த் சீல வந்து போய் கலக்குதாம். நாங்கள் வந்து இந்த இடத்துக்கு ஈவினிங் டைம் தான் வந்து போயிருந்தோம். ஸோ இந்த இடத்த வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கெட் லிஸ்ட்டில் வந்து வச்சுருந்தோம். ஒரு வழியாக வந்து பார்த்தாச்சு. ஈவினிங் டைமாக போயிருந்தோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருந்தோம். இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு 2 hours to 3 hours வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த ரெயின்ஃபால் சத்தத்துக்கே நீங்கள் வந்து உட்காந்து பார்த்துட்டே இருக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே போட்டிங்கும் வந்து இருக்குது. இந்த அழகை வந்து பார்த்தீங்களாங்க, கீழே வந்து தண்ணி போயிட்டுருக்கு, பிரிட்ஜில் மேலே ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு. இது லைவாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னோட சேர்ந்து டிஜிட்டலாக நீங்களும் சுவிட்சர்லாண்டை சுற்றி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, thanks for வாட்சிங்.